அளந்து அளந்துமே அரிசியை அள்ளி துணை வைப்பார். அளந்து அளந்துமே.
இறைவரத கண்டமிழ்
தனனே தானே தனனே தானே தனனே தானே.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. நீங்கள் இங்கே ஓகே. இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட நர்சரியில் தான் வந்து நிற்கிறோம். அதாவது வந்து ஏஞ்சம்மா வந்து கோட்டை மட்டத்துக்கு வந்து முதல் செலக்ட் ஆகி இப்போ ரெண்டாவது வலய மட்டத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போக போகிறோம். இப்போ வந்து நாங்கள் வெளுக்கிட்டெல்லாம் நிற்கிறோம். அங்கே ஆட்டோ வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் வந்து சூரிய மகாலில் தான் நடக்க போகுது. அங்கே தான் போய் என் டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அங்கே போவோம்.
கண்டமிழ் தக்கணமும் மதிசிறந்த திராவிடையை திருநாளும் தக்குமே வாழ்த்துதுமே. வெளியரகம் சீரான மரணமென இறைவரத கண்டமிழ் தக்கணமும் மதிசிறந்த திராவிடை திருநாளும் தக்கும் திருப்பிறை முதலும் தனித்தனரும் பிளவுமே பிலவ வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழடங்கே தமிழடங்கே.
வடிவா இருக்கணுமே, எல்லாரும் நல்லா இருக்கு.
தாரகை, பி ஆனந்தி பெலினா ஆகியோர். இந்த நிகழ்வுக்கான உதவியார் திரு எஸ் கிருஷ்ணாகரன், பாட்டு ஆசிரியர்கள் திருமதி பி நாகேஸ்வரி, திருமதி கே குகமந்திரி, திருமதி கே பவானி, திருமதி எஸ் பத்மலோகினி ஆகியோர். இதோ புத்தளை முன்பள்ளி மாணவர்கள் இணைந்து வழங்குகின்ற உழவர் நடன நிகழ்வு.
Check. Check. Check.
2025ஆம் ஆண்டுக்கான கலை நிகழ்வுகளை இந்த சிறார்கள் உயிரோட்டமாக தங்களுடைய நிகழ்வுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். துன்பமின்றி பட்டாம் பூச்சிகளாய் சிறகடித்து சிரிப்பு மட்டுமே. காண்பவர் அனைவரையும் சோசிக்க வைக்கும் ஒரு சிரிப்பு இந்த உலகில் உண்டு எனில் அது மழலை சிரிப்பு மட்டுமே.
ஒரு கொஞ்சம் பார்க்காதெல்லாம் இருக்கா என்ன?
இந்த மழலைகள் இணைந்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற 2025ஆம் ஆண்டுக்கான வடமராட்சி வலய முன்பள்ளி கலை நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
அது சரியா வைக்கப்பட்டிட்டா முன்னுக்கு நிற்கிறவா பாருங்க.
நிகழ்ச்சிகளின் வருகையிலே இப்பொழுது புத்தளை முன்பள்ளி சிறார்கள் இணைந்து வழங்குகின்ற உழவர் நடன நிகழ்வு அரங்கத்தில் இடம்பெறுகிறது.
தானனே தனனே தானனே தனனே தானனே தனனே தானனே. நிலத்தீனை உழுதனே வந்து நேராக ரெண்டு மாட்டை பூட்டி நிலத்தீனை உழுதனே வந்து நேராக ரெண்டு மாட்டை பூட்டி வளத்தீனை கொண்டு அவர் மிக பாங்காக நிலம் பண்படுத்தி வளத்தீனை கொண்டு அவர் மிக பாங்காக நிலம் பண்படுத்தி நன்னே தன தன்னானே தானே நன்னே தன்னானே தானே நன்னே தனே தானே நானே தானா நன்னே. ஆத்தாமரை முத்து பேட்டாரிகளை பண்பாக வேண்டிக் கொண்டு ஆத்தாமரை முத்து பேடாரிகளை பண்பாக வேண்டிக் கொண்டு தன்னானே தானே நன்னே தன தன்னானே தானே நன்னே தன்னானே தானே நன்னே தனே தானே நானே தானா நன்னே. பாங்காக நிலம் பண்படுத்தி அவர் பல பல நெல்லிகைகளை பாங்காக நிலம் பண்படுத்தி அவர் பல பல நெல்
ஐயோ, இடைவெளி போட்டு போச்சு. அது நான் சொன்ன விளைஞ்சு நிக்குது ஆடைக்கு.
ஓங்கி வளர்ந்திடவே அவர் ஓங்கமாய் உழைத்திடுவார். ஓங்கி வளர்ந்திடவே அவர் ஓங்கமாய் உழைத்திடுவார். தன்னானே தானே நன்னே தன தன்னானே தானே நன்னே தன்னானே தானே நன்னே தனே தானே நானே தானே. ஏகமும் இறங்குபவர் ஏகமாக தண்ணீர் பசி ஏகமும் இறங்குபவர் ஏகமாக தண்ணீர் பசி தன்னானே தானே நன்னே தனே தானே நானே தானே தன்னானே தானே நன்னே தனே தானே நானே தானே. காட்டு மலைக்கு அந்த கதிரை கண்ணுக்கு கண்ணை பார்த்து காட்டு மலைக்கு அந்த கதிரை கண்ணுக்கு கண்ணை பார்த்து பொத்து நிறை பாட்டி கதிரை பொத்த வைக்குமாவ பொத்து நிறை பாட்டி கதிரை பொத்த வைக்குமாவ. அம்மாடா அப்பாடா அம்மாடா அப்பாடா. 6 மாதம் கழித்து ஆணும் பெண்ணும் அறுபுடையருப்பார். 6 மாதம் கழித்து ஆணும் பெண்ணும் அறுபுடையருப்பார். தன்னே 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 தன்னே.
கட்டு கட்டாய் தூக்கி வந்து மகன் குட்டி களத்தில் வைப்பார். கட்டு கட்டாய் தூக்கி வந்து மகன் குட்டி களத்தில் வைப்பார். தன்னே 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 தன்னே. மட்டு மட்டாய் எடுத்து அவரும் மாறி போல் வைப்பாரே. மட்டு மட்டாய் எடுத்து அவரும் மாறி போல் வைப்பாரே. தன்னே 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 தன்னே. ஆஹா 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 ஆஹா. முரங்களால் வீசி மணிகளை முருகத்தனில் இசைத்து, முரங்களால் வீசி மணிகளை முருகத்தனில் இசைத்து. தன்னே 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 தன்னே. நிலம் கொட்டாமல் உரலை குத்தி நல்லரிசி எடுப்பார். நிலம் கொட்டாமல் உரலை குத்தி நல்லரிசி எடுப்பார். தனனே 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 தனனே. அளந்து அளந்துமே அரிசியை அள்ளி கூடையில் வைப்பார். அளந்து அளந்துமே அரிசியை அள்ளி கூடையில் வைப்பார். வளைந்து வளைந்து ஆடியே அவர் நல்ல விலைக்கு விற்பார். வளைந்து வளைந்து ஆடியே அவர் நல்ல விலைக்கு விற்பார். தனனே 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 தனனே.
ஏஞ்சு ஏஞ்சு.
நானே நானே தன நானே தன்னானே வானம் கருக்கவனும் மலை வயக்காடெல்லாம் பெய்யவனும் வானம் கருக்க தேடுவோம் வேலை வானம் நாட்டிலே தரவனும் தன்னானே தன்னானே தன தன்னானே தன்னானே.
முன்னாள் வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் ஓய்வு பெற்ற திரு எஸ். விஜயகுமார் அவர்களை அன்போடு அரங்கத்துக்கு அழைக்கின்றோம். புத்தளை முன்பள்ளி மாணவர்களுக்கான பரிசில் வழங்கல் இப்பொழுது இடம்பெறுகிறது. புத்தளை முன்பள்ளி.
புற்றளை முன்பள்ளி சிறார்களுக்கான பரிசில் வழங்கல் இடம்பெறுகின்றது. முன்னாள் வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் திரு எஸ் விஜயகுமார் அவர்கள் இப்பொழுது அந்த பரிசிலை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து பட்டைக்காடு சென்ட் மேரிஸ் முன்பள்ளி மாணவர்கள் பரிசிலை வழங்கி கௌரவித்த முன்னாள் மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து பரிசுகளை வழங்கி கௌரவிப்பதற்காக வடமராட்சி வலய.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஏஞ்சம்மாவோட ப்ரோக்ராம் வந்து நல்லபடியாக வந்து முடிவடைஞ்சிட்டு அப்போ வீட்டை வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து போய்க்க ஒரு கிஃப்ட்டும் வந்து கொடுத்து விட்டேன். அப்போ நான் வீட்டை போய் கிஃப்ட்டை உடைச்சி தான் வீடியோ போடுவோம்னு இருந்தேன் நான். ஆனால் வந்து அப்படி போடலாமல் போயிட்டு என் வசந்தின் உடம்புல வந்து சரியான இதாக இருக்குது. நேற்று வந்து காய்ச்சல்னு சொல்லி வீடியோ பதிவு சொன்னான். அப்போ வசந்துக்கு வந்து காய்ச்சல் நேற்று மருந்து எடுத்தும் நிற்கல. அப்போ திரும்ப வந்து மாற்று மருந்து வந்து இன்றைக்கு வந்து எடுக்கணும். அப்போ இன்றைய தினம் வந்து கடை வந்து பூட்டுதுன்னு சொல்லிப்பட்டு என்ன நான் நிற்கிறேன்னு நினைப்பீங்க. நான் வந்து அவசரமான அவள் உடுப்பை வந்து எடுத்து கொடுக்குறக்கா வந்து நான் அதை வந்து கோல் பண்ணிச்சு நம்ம இப்படி உடுப்பு தைக்க தந்தாங்க. அந்த உடுப்பை வந்து எடுத்து தர சொல்லி கேட்டுக்கொண்டு வந்து அப்போ அந்த உடுப்பை வந்து எடுத்து கொடுத்து போட்டு எடுத்து கொடுத்துட்டு போகிறக்கா வந்து நானும் அனுஷியாக்கா தான் என்னை ஏற்றிட்டு வந்தவன். என் வசந்தம் வந்து வரையில அது அவ்வளோ காய்ச்சல். வசந்துக்குமா வந்து காய்ச்சல் துளியுமே விடுற மாதிரி தெரியல. அப்போ வசந்துக்கும் சரியான காய்ச்சல். அப்போ அனுஷியாக்காட நானும் வந்தா அப்போ தம்பியும் பார்த்தீங்கன்னா எனக்கு நித்திரை ஆக்கிட்டு தான் வந்தேன் நான். இப்போ வந்து நாங்கள் வெளியே போகணும். வெளியாலே வந்து மழை கொஞ்சம் தூரி கொண்டு இருக்குது. அப்போ அந்த உடுப்பை வந்து எடுத்து கொடுத்துட்டு போகிறக்காக வந்து நாங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம வந்து மூத்தக்கான பிறந்த நாள், அவான பிறந்த நாள் கூடி நான் வந்து போகலாம் நிலையாக போயிட்டு வந்து இந்த சல்வாரை வந்து எங்களோட குண்டு தோசை அண்ணா வந்து அக்காவுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கு வந்து காலமை வந்து நேற்று முந்தின நாள் நானும் சுமனும் தான் போய் எடுத்துனாங்க. அப்போ சொன்னவர் இந்த கடையை வச்சிருக்க சொல்லி தான் வந்து இன்றைய தினம் அக்காவுக்கு பிறந்த நாள் சர்ப்ரைஸாக அக்காவுக்கு பிறந்த நாள் கொடுக்குறக்காக என்று. அப்போ பார்த்தீங்கன்னா காலமாக வந்தவர் அந்த பஞ்சாயத்தா பிள்ளைக்கு கொண்டு கொடுக்க போகிறேன், அக்காவுக்கு கொண்டு கொடுக்க போகிறேன். அப்போ நான் சொன்னேன் இப்போ நான் கடையில் போய் நான் பஞ்சாயத்து ஏன்டா. அப்போ என்ன சொல்லிச்சு வரும்போது எடுத்து கொண்டு வர சொல்லி. உண்மைக்கு வந்து இன்றைக்கு அக்கா இந்த பிறந்த நாளுக்கு வந்து பிறந்த நாள்னாவே நாங்கள் காலமாக அப்படி அக்கா விட்ட போயிடுவேன். நான் இதுவரையுமே இன்னும் போவோம் இல்லை. வாழ்த்து கூடி ஒரு ஒட்டரி அப்படி தான் கால் பண்ணி கூடி சொன்னேன் நான். நேற்று அவ்வளோத்துக்கு வந்து நேரம் இல்லாமல் போயிட்டு இந்த சல்வாரை வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட குண்டு தோசையை நான் வந்து அக்காவுக்கு வந்து சர்ப்ரைஸாக எடுத்து கொடுக்குற அக்கா வந்து எடுத்து கொடுத்தா. அது மட்டும் இல்லாமல் சுமனும் வந்து தான் வந்து அம்மாவுக்கு எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி அவரும் வந்து உடுப்பை எல்லாம் பேருக்கு எங்கே கொண்டு வந்து ஒழிக்கணும் வந்து கடைக்கு கொண்டு வந்து ஒழிச்சு வச்சிருக்கணும். வந்து இதுவும் வந்து ஒரு வடிவான அக்கா உன் அக்காவுக்கு எடுத்தது. மூத்த அக்காவுக்கு வந்து சுமன் வந்து இப்போ தான் கேம்பஸோட வந்து நிற்கிறார். அப்போ அவரும் வந்து வந்த இடத்துல வந்து இந்த உடுப்பை வந்து எடுத்துக்கொண்டு வந்து தந்தவர். இதை வந்து அம்மாவுக்கு நேண்டி சர்ப்ரைஸாக கொடுக்கணும், நீ வரும்போது கொண்டு வான்னு சொல்லி. பார்த்தீங்களா வழியாக இருக்குதானே?
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்போ இதுவும் வந்து நான் உண்மைக்குமே இன்னும் கொண்டே கொடுக்கல, தான் வந்து போகிறேன். உண்மைக்கு வந்து அக்காவிட்ட போயிட்டு கூட உடனே அப்போ நான் வந்துடுவோம். ஏன்னா வசந்த் வந்து தனியாக இருக்குது. வசந்துக்கு சிட்டியான காய்ச்சலும் சத்திக்கும். என்ன அந்த இந்த முறை வந்து எல்லாருக்கும் காய்ச்சல் வருது, பொல்லாத காய்ச்சல் நிற்கவே இல்லை. ஒருக்கா மருந்தெடுத்தா கடைசி மாட்டுக்கும் நிற்காது. 2-3 தடவை மட்டும் மருந்து எடுக்கணும் போல இருக்கு. ஏன்னா நேற்று எடுத்த குளிச்சாமலாம் முடிஞ்சுது வசந்த். அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா, அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா போட்டு போட்டு குளிச்சா முடிஞ்சுது.
ஆ. ம்.
அப்போ இப்போ அம்மாவும் சொன்னால் வேலைக்கு கொண்டு மருந்து எடுக்க சொல்லி, என்ன இப்போ வைரஸ் காய்ச்சல் வருதான், அப்போ பயம் வேலைக்கு திரும்ப ரெண்டாம் மருந்து எடுக்க சொல்லி. உண்மைக்கு வந்து வசந்த் சரியா காய்ச்சலால் வந்து இரவு இரவு வந்து நித்திர ஒன்று கொள்ளல. கண் எனக்கு ஒரு பக்கம் தலையடிக்க பயமா இருக்கு, எனக்கு காய்ச்சல் வந்துருமோ, எனக்கு காய்ச்சல் வந்தால் சரி இப்போ கொண்டு இல்லை, ஏனண்டா கஷ்டம் அவனோட வச்சுதுன்றது. அப்போ கடவுளேருந்து வரக்கூடாது, வசந்துக்கும் இந்த காய்ச்சலை வந்து மாற்றி கொடுத்துட்டு வேண்டாம் சரி. அப்போ இப்போ வந்து அவசரமான உடுப்பு 2 பேட்டையும் வந்து எடுத்தாச்சு. இந்த உடுப்பை வந்து பக்கத்து கடையில் வந்து கொடுத்துட்டு போகட்டுமா. அந்த அக்கா வந்து எடுக்கிறாங்க. மேலே நெல்லியடியிலேருந்து வந்தவங்க. அப்போ எனக்கு வந்து கால் பண்ணினாங்க, நான் ஆசை பண்ணலையா. அப்போக்கு நான் உண்மைக்குமே வந்து சூரிய மகாலில் நின்றேன், நான் ஏஞ்சமான ப்ரோக்ராமுக்கு நின்றேன்னா அப்போ அந்தபடியாக வந்து ஃபோன் நான் வந்து ஆன்சர் பண்ணல. அப்போ இந்த உடுப்பையும் வந்து நான் இப்போ கொடுத்துட்டு போக போகிறேன். அந்த அக்கா வந்து அவசரமாக தேவை ஏன்டா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடை வந்து பூட்டு. இப்போ அவசரமான உடுப்பு அந்த அண்ணாண்ட உடுப்பையும் வந்து நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்போ வந்து நான் கடையை வந்து பூட்டிட்டு வந்து போக போகிறேன். ஏஞ்சமான ப்ரோக்ராமையும் மறக்காமல் எப்படி இருக்கண்டு கொமெண்ட் பண்ணுங்க. எப்படி அழகாக இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.